Kunderipallam அணைக்கு வந்த ஆபத்து. அணையை காப்பாற்ற போராட்டத்தில் குதித்த கிராம மக்கள். 3 நாட்களாக இரவு பகலாக தாலுகா அலுவலகத்தில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் குழந்தைகளுடன் போராடி வரும் கிராம மக்கள். கோபி அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம், கொங்கர்பாளையம், வினோபா நகர், விளாங்கோம்பை, கம்பனூர், வாணிப்புத்தூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன்பு பூமிதான இயக்கத்தின் மூலமாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 முதல் 2 ஏக்கர் விளைநிலங்கள் தானமாக வழங்கப்பட்டது. பூமி தான இயக்கம் மூலமாக வழங்கப்பட்ட விவசாய நிலங்கள் என்பதால் இவர்கள் இதுவரை மின் இணைப்பு பெற முடியாத நிலையில் கிணறு மூலமாகவே பாசன வசதி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதி பூமி தானம் மூலமாக நிலங்கள் பெற்ற விவசாயிகளின் கோரிக்கையை தொடர்ந்து கடந்த 45 ஆண்டுகளுக்கு முன்பு குன்றிமலை அடிவாரத்தில் சுமார் 41 அடி உயரத்தில் குண்டேரிப்பள்ளம் அணை கட்டப்பட்டது. அணை கட்டப்பட்ட பிறகு 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள 2500 ஏக்கர் விளைநிலங்கள் இந்த அணையின் இரு வாய்க்கால்கள் மூலமாக பயன்பெற்று வருகின்றன. அணை கட்டப்பட்டு 45 ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை அணை தூர்வாரப்படாத நிலையில் 20 அடி அளவிற்கு சேறு தேங்கி உள்ளதால் அணையில் 21 அடி மட்டுமே தண்ணீர் தேங்கி வருகிறது. இதனால் இந்த அணையில் ஆண்டிற்கு சுமார் 5 முதல் 7 மாதங்கள் மட்டுமே தண்ணீர் உள்ளது. குறைந்த தண்ணீரை வைத்து நீண்ட கால பயிர்களான கரும்பு, வாழை போன்றவற்றை பயிரிடாமல் மஞ்சள், வெங்காயம், மக்காச்சோளம் போன்ற குறுகிய கால பயிர்களை மட்டுமே பயிர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த அணையின் அருகே தனியார் நிலத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள 5 விவசாயிகளுக்கு சொந்தமான 50 ஏக்கர் விவசாய நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல வருவாய்த்துறையில் பல்வேறு நிபந்தனைகளுடன் சிலர் கடந்த 2018ஆம் ஆண்டு அனுமதி பெற்றனர். அந்த அனுமதியில் தனியார் நிலங்கள் வழியாக குழாய் அமைக்கும் போது தனியாரிடமும் வனத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை என 8க்கும் மேற்பட்ட துறை அனுமதி தடையின்மை சான்று பெற்ற பின்பே குழாய் அமைக்க வேண்டும் என்றும், அமைக்கப்படும் குழாய் வனப்பகுதி வழியாக கொண்டு செல்லப்படுவதால் சிமெண்ட் குழாய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது. அதேபோன்று கட்டுப்பாடுகள் மீறப்பட்டால் தனியாருக்கு வழங்கப்பட்ட குழாய் அமைக்கும் பணிக்கான உத்தரவை ரத்து செய்யப்படும் என்ற நிபந்தனையுடன் அனுமதி அளிக்கப்பட்டது. அணை அருகே இருந்து விவசாயத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டால் ஒரு மாத காலத்திற்குள் அணை வறண்டுவிடும் நிலை உள்ளதாக கூறி அணையை நம்பி உள்ள பூமி தான இயக்க விவசாயிகள், மலைவாழ் பழங்குடியினர் குழாய் மூலம் பாசனத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல கடந்த 6 வருடமாக எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவல்துறை பாதுகாப்புடன் குழாய் அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த 10 கிராம மக்கள் குழாய் அமைக்கும் பணியை ரத்து செய்ய வலியுறுத்தி கோபி தாலுகா அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் குழந்தைகளுடன் ஈடுபட்டு வருகின்றனர். 3 நாட்களாக நடைபெறும் போராட்டத்தில் இன்று குண்டேரிப்பள்ளம் அணையை காப்பாற்ற வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியருக்கு 1000 அஞ்சல் அட்டைகள் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நாளை முதல் வினோபா நகர், கொங்கர்பாளையம் உள்ளிட்ட பகுதியில் செயல்பட்டு வரும் 5 அரசு பள்ளிகளுக்கும் மாணவர்களை அனுப்ப மறுக்கும் போராட்டத்திலும் ஈடுபட உள்ளனர். கோடை காலங்களில் வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகள் தண்ணீர் தேவைக்கு இந்த குண்டேரிப்பள்ளம் அணையையே நம்பியுள்ளன. அணையும் வறண்டு விட்டால் யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் கிராமத்திற்குள் புகுந்துவிடும் அபாயமும் உள்ளது. இன்றைய சூழ்நிலையில் தடுப்பணை கூட கட்ட முடியாத நிலையில் பூமி தான இயக்க விவசாயிகளுக்காக கட்டப்பட்ட அணை சிலரின் சுயநலத்திற்காக வறண்டு வீணாகும் நிலை உள்ளது. அணையை காப்பாற்ற கடும் குளிரிலும் குழந்தைகளுடனும் 3 நாட்களாக கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தாலுகா அலுவலகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிராம மக்களின் போராட்டம் காரணமாக கோபி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதற்றம் நிலவி வருவதால் பாதுகாப்பு பணிக்காக ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு 10 கிராம மக்களின் கோரிக்கைக்காக மட்டுமின்றி அணை வறண்டு போவதை தடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
குண்டேரிப்பள்ளம் அணை பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் ரொம்ப வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பூமிதான இயக்கத்தின் மூலியமாக 2500 ஏக்கர் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் 1 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்குது. இந்த அணையை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே அதிகமாக வந்து பயிர் வந்து நீண்ட கால பயிர் வைக்க முடியாது இல்லைங்க. வெங்காயம், மக்காசோளம் இந்த 3 மாதம் காலம் வெள்ளாமை மட்டும்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் 20 அடி தண்ணி தான் இருக்குதுங்க. 20 அடி சேராக இருக்குதுங்க. அந்த 20 அடி தண்ணியை வச்சு 3 மாத காலத்துக்கு தான் தண்ணி வருதுங்க. அதுக்கு மேலே அங்கே தண்ணி வந்து இல்லாதனால அங்கே விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குதாங்க. இந்த குடும்பம் பூரா இந்த அணையை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த அணையில் வந்து இந்த பூமிதான இயக்கத்து இந்த விவசாயிகளுக்காகவே கட்டப்பட்டது ஒன்றுங்க. ஆனால் இது முறையாக வந்து இது தூர்வாரப்படலைங்க. இப்போ தனியார் வந்து அந்த இடத்துல ஒரு ஆழ்குழாய் கிணறு அமைத்து அங்கிருந்து வந்து தண்ணி எடுத்து கொண்டு செல்கிறாங்க. இப்படி போனால் இந்த நிலத்தடி நீர் சுத்தமாக வறண்டு போயிங்க. சுத்தமாக 10 நாளே டோட்டலாக அணையே தண்ணி இல்லாத மாறி போயிருங்க. வனவிலங்குகளுக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்படுங்க. ஊருக்குள்ளே படையெடுத்துட்டு வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. இது அரசு நிர்வாகம் வந்துங்க கோர்ட் ஆர்டரை வந்து அத்துமீறல் நடந்து இது பாதை வரி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இப்போ அனுமதி இப்போ கோர்ட் ஆர்டர் கொடுத்ததை வந்து நாங்கள் மதித்து நாங்கள் அதை வந்து இப்போ இருக்கிறோம். அதே மாதிரி பிவிசி பைப் போடக்கூடாதுன்னு சொல்லி அரசாணையே இருக்குது, உத்தரவு இருக்குதுங்க. அதை மீறி பிவிசி பைப் போட்டிருக்கிறாங்க. வனவிலங்குகள் இருக்கிற பகுதியினால அந்த பிவிசி பைப் உட்கொள்ளும் போது வனவிலங்குகள் உயிருக்கு நேரிடுங்க. நாங்கள் இந்த தண்ணி போயிட்டு சுத்தமாக டேம் பாலைவனம் ஆகி போயிருங்க. நாங்கள் வாழவே முடியாதுங்க. இப்படி தான் எங்கள் சூழல் அமைஞ்சிட்டு இருக்குங்க.
என் பேர் பழனி அம்மாளுங்க. நான் எஸ்டி மக்களை சேர்ந்த ஒரு பொண்ணு. நான் வந்து கம்பனூர் காலனிலிருந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து குண்டேரிப்பள்ளம் டேமில் இருந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு 2500 ஏக்கராவுக்கு பாசன தண்ணி போகுது. ஆனால் எங்கள் வந்து எஸ்டி மக்கள் வந்து அந்த பாசனத்தில் இருக்கிற விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. படிப்பறிவு இல்லை, கூலி வேலைக்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த பாசனத்தில் அந்த விவசாயமெல்லாம் கெட்டுச்சுங்கன்னா தண்ணி இல்லாமல் நாங்கள் எங்கே போய் வாழ்வாதாரத்தை நாங்கள் போகிறது? வெளியே தான் போகணும். அதனால் ஆடு மாடு மேய்ச்சிட்டு தான் இருக்கிறோம். ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை, யானைக்கு தண்ணி இல்லை, எல்லாம் ஊருக்குள்ளே தான் வருது. நாங்கள் ஃபாரஸ்ட் ஒட்டி தான் இருக்கிறோம். அப்புறம் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி? அதனால் வந்து இந்த தண்ணியை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை.
கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொங்கர்பாளையம் ஊராட்சியில் இருக்கிற குண்டேரிப்பள்ளம் அணையில் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தினுடைய வன எல்லையில் அமைந்திருக்கிற இந்த அணையில் கடம்பூர், குன்றி உள்ளிட்ட மலைவாழ் மக்களும் கிராமங்களும் அங்கிருந்து வசிக்கிற பொதுமக்களும் வனவிலங்குகளும் நீர் அருந்தி வருகின்றன. குடிநீர் ஆதாரமாகவும் சுமார் 2500 ஏக்கர் பரப்பளவில் பாசனமும் விவசாயமும் நடைபெற்று வருகிறது. இந்த அணையிலிருந்து அல்லது இந்த அணைக்கு பக்கத்தில் இருந்து ஒரு 5 சென்ட் இடத்தை வாங்கி 20 HP 30 HP கொண்ட பெரிய ராட்சத மோட்டார்களை வைத்து நீரை உறிஞ்சி கொண்டு போய் சென்று வணிகமாக்குகிற அந்த பணிக்காக தொடர்ந்து அங்கே முயற்சிகள் நடைபெற்று வந்தது. மக்கள் இதை எதிர்த்து வந்தார்கள். இறுதியாக கடந்த 2018ஆம் ஆண்டு 11/5/2018 கோபிச்செட்டிப்பாளையம் வருவாய் வட்டாட்சியர் ஒரு பாதை வரி அனுமதியை தனிநபர்களுக்காக வழங்கினார். அந்த பாதை வரி அனுமதியை பெற்றவர்கள் முறைப்படி மற்ற துறைகளின் இடங்களில் இருக்கிற அந்த தடையின்மை சான்றையோ அல்லது தனிநபர்களுக்கு சொந்தமான பொதுமக்களுக்கு சொந்தமான பட்டா நில உரிமையாளரிடத்திலோ எவ்வித ஒப்புதலும் பெறாமல் இந்த பாதை தாசில்தார் கொடுத்த பாதை வரி அனுமதியை மட்டும் எடுத்துக்கொண்டு நேரடியாக குழாய்களை அமைக்க சென்றார்கள். இது விதிமீறல் என்று மக்கள் அதனை எதிர்த்து போராடினார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று இந்த அனுமதியை காட்டி பாதுகாப்பு வழங்குமாறு கோரினார்கள். உரிய விதிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பு வழங்குங்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றமும் சரியாக உத்தரவிட்டுள்ளது. உத்தரவில் எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் இந்த உத்தரவை தவறாக புரிந்து கொண்ட வருவாய்த்துறை அதிகாரிகளும் அந்த தனிநபர்களும் இந்த பொதுமக்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் அத்துமீறி எவ்வித அனுமதியும் பெறாமல் தற்போது காவல்துறை பாதுகாப்போடு குழாய்களை அமைத்து வருகிறார்கள். அதே போல சிமெண்ட் குழாய்களை அமைக்க வேண்டும் என்று வட்டாட்சியர் தன்னுடைய நிபந்தனையில் குறிப்பிட்டிருக்கிறார். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் அது வனப்பகுதி என்பதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் சிமெண்ட் குழாய்களை அமைக்க வேண்டும் என்று உத்தரவில் குறிப்பிட்டிருந்தும் கூட அதனை புறந்தள்ளிவிட்டு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை காட்டி தவறாக பிளாஸ்டிக் குழாய்களை, தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குழாய்களை அந்த பகுதியிலே தொடர்ந்து இப்பொழுது 2 நாட்களாக அமைத்து வருகிறார்கள். இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் கொதிப்படைந்து வருவாய் வட்டாட்சியரிடத்திலே கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். தங்களுடைய நியாயத்தை சட்டத்தை மீறி, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுகளை மீறி, வட்டாட்சியர் கொடுத்த நிபந்தனைகளை மீறி இன்றைக்கு அந்த தனிநபர்கள் செயல்படுவதற்கு குறிப்பிட்ட சில அதிகாரிகள் வேடிக்கை பார்க்கிறார்கள். இது சட்டப்படி முற்றிலும் தவறு. தாசில்தார் தான் கொடுத்த நிபந்தனைகளை பின்பற்றுகிறார்களா என்பதை பார்க்க வேண்டிய முழு பொறுப்பு அவருக்கு உண்டு. ஆனால் தன்னுடைய பொறுப்பை அவர் தட்டி கழித்து விட்டு அங்கே அந்த தனிநபர்களுக்கு ஆதரவாக சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை தவறாக பயன்படுத்தி, அந்த உத்தரவு சரியாக இருக்கிறது, ஆனால் அந்த உத்தரவை தவறாக பயன்படுத்தி பொதுமக்களை அச்சுறுத்தி இன்றைக்கு அந்த சட்டவிரோத செயலை அரசு அதிகாரிகள் உடனிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல், சட்டத்தை அவமதிக்கிற செயல். தான் போட்ட உத்தரவையே அவர் சரிவர பின்பற்றுகிறார்களா என்பதை கண்காணிக்க மறுப்பது அதிகார துஷ்பிரயோகம், ஒரு சார்பு நிலையானது. இது சட்டப்படி குற்றம். தனிநபர்களுக்கு சொத்தில் அத்துமீறி நுழைவதற்கு அரசாங்கத்திற்கே அனுமதி கிடையாது. அரசாங்கமே முறைப்படி அல்லாமல் ஒரு நிலத்தை கையகப்படுத்த முடியாது. அதற்கென்று சில வழிமுறைகள் உண்டு. தனிநபர்கள் தங்களுடைய சுய தேவைக்காக கோடிக்கணக்கில் வணிகத்தின் நோக்கமாக கொண்டு எடுத்து செல்கிற இந்த பாதை வரி அனுமதியை விதிமீறலை காரணம் காட்டி உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்வதற்கு தாசில்தாருக்கு அந்த அனுமதி உண்டு, அவருக்கே அந்த உரிமை உண்டு. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் ஏதோ எந்த உத்தரவு நீங்க நிபந்தனைகளையும் பின்பற்ற வேண்டியதில்லை என்பதாக உத்தரவு கொடுத்திருப்பதாக எண்ணிக்கொண்டு இப்படி செயல்படுவது உத்தரவையும் அவமதிப்பது, சென்னை உயர்நீதிமன்றத்தையும் அவமதிப்பதாகும். இந்த நடவடிக்கைகள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அங்கிருக்கிற மக்களை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இது யாரோ தனிப்பட்ட சுயலாபத்திற்காக அவர்கள் போராடவில்லை. அந்த பகுதியில் இருக்கிற அணை இருக்கிற நீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் வனவிலங்குகள் அதை நம்பித்தான் இருக்கின்றன. பொதுமக்கள் குடிநீருக்கு சுமார் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 2500 ஏக்கர் பாசனம் அது நடைபெறுகிறது. இவ்வளவு பேரும் பாதிக்கப்படுவார்கள். வனவிலங்குகள் நாளைக்கு ஊருக்குள் வரும் நீரை தேடி மனித விலங்குகள் மோதல் நடைபெறும். எதிர்காலத்தில் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை என்று வள்ளுவர் சொன்னதைப் போல இவர்கள் உடனடியாக அதை செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதன் மூலமாக ஏற்படக்கூடும். அதற்கு அரசு அதிகாரிகள் துணை போகக்கூடாது என்பதைத்தான் நாங்கள் ஒரு சட்டத்தின் அடிப்படையிலும் மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் என்கிற அடிப்படையில் இதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.